பங்குனி உற்சவத்துக்கு தேவையான பெருமாளுக்கு தேவையான மாலையை இப்போ நாம் எப்படி போடுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவையானது ரோஸு, சாமந்தி, கொஞ்சம் இந்த பச்சைக்கட்டு. என்கிட்ட இப்போ பச்சைக்கட்டு தான் இருக்குது, அதை வச்சு நான் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் துளசி வச்சு கூட போடலாம். பெரும்பாலும் துளசி வச்சு தான் போடுவாங்க. எனக்கு வந்து துளசி கிடைக்காததுனால நான் இப்போ இதை வச்சு போடுறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நார் எடுத்துங்கன்னா இதை இப்படி தலைக்கு வச்சுங்க. இன்னொரு நார் எடுத்து இந்த இதில் வச்சுங்க. வச்சுட்டு இந்த மாதிரி சுத்தத்துக்கு தேவையான நைஸ் நார், இந்த நார்லேயே வரும் ரெண்டு பக்கமும். அந்த நார் நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த பட்டையிலே ரெண்டு பக்கமும் வரும். அது வந்து கீச்சி நீங்கள் இந்த மாதிரி நைஸ் நைஸாக கீச்சி எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் பூ காட்டுற நூல் கூட, நல்லா ஸ்ட்ராங்கான நூல் கூட எடுத்துக்கலாம். இந்த மாலையை நம்ம இப்போ கொஞ்சம் கனமாக தான் கட்ட போகிறோம். இந்த மாதிரி வச்சுங்க. வச்சு இப்படி கட்டு, இந்த மாதிரி வச்சு வச்சு நீங்கள் கட்டு போட்டுக்கினே வந்தீங்கன்னா சரியாக போயிடும். இப்படி வைங்க, வச்சு இப்படி கட்டு போட்டுங்க. இந்த மாதிரி வச்சு இப்படி திருப்பணும். இந்த கை திருப்புறத்தில் தான் எல்லாமே இருக்குது. ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி கை திருப்புறத்தில் தான் இருக்குது. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி இந்த கட்டு போடத்தில் தான் இருக்குது. கட்டும் இந்த கை திருப்புறத்தில் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வைக்க போகிறீங்க, கட்டு போட போகிறீங்க, அப்படி திருப்ப போகிறீங்க. நீங்கள் திருப்பிக்கினே வந்தீங்கன்னாக்கா வந்துக்கினே இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பூவாக வச்சு போடலாம், நான் ஒரு ஒரு பூவாக வச்சு கூட போடலாம். நான் வச்சு போட்டு உங்களை காட்டுறேன். நிறைய பேர் வந்து மாலை போட்டு காமிச்சிட்டு அது வந்து அதுக்கு வந்து கீழே வந்து நம்பர்லாம் கொடுப்பாங்க, ஃபோன் நம்பர்லாம். இந்த மாதிரி மாலை வேணுனாக்கா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம் அப்படின்னு. ஆனால் நீங்கள் வந்து அந்த மாலையை நீங்களே எப்படி போடுறது, எப்படி இந்த மாலையை போடுறதுன்றது தான் நான் இப்போ வந்து சொல்லி காட்டுறேன். நீங்கள் வந்து அந்த மாலையை வாங்குங்க அப்படின்னெல்லாம் நான் சொல்லலை. நீங்களே போட முயற்சி பண்ணுங்கள். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி தான் ரெண்டு ரெண்டு பூவை வச்சு இப்படி கட்டு போட்டுன்னு நாங்கள் வேகமாக போட்டு பயக்கமானதுனால இந்த மாதிரி போட்டுடுறோம். நீங்கள் போடும்போது பொறுமையாக போடுங்க.
நான் சாமந்தி அஞ்சு லைன் வச்சுருக்கேன். அஞ்சு லைனுக்கு அப்புறம் பச்சை வைக்கிறேன். இந்த மாதிரி பச்சை வச்சு இதே மாதிரி தான் சாமந்தி எப்படி வச்சிங்களோ அதே மாதிரி பச்சை வச்சு இந்த மாதிரி கட்டு போடணும். இந்த பச்சைக்கு பதில் நீங்கள் வந்து துளசி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு துளசி கிடச்சிச்சின்னா துளசியே யூஸ் பண்ணுங்க. அப்புறம் சாமந்தி ஒரு லைன், மறுபடியும் ரோஸ் ஒரு லைன் வச்சு போடுங்க. மறுபடியும் சாமந்தி ஒரு லைன். நீங்கள் போட்டு முயற்சி பண்ணுங்கள். அப்படி சரியாக வரலைன்னா பிரிச்சுட்டு மறுபடியும் போடுங்க. இதே மாதிரி பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு நீங்கள் போடும்போது அதுக்கு முன்னாடி நீங்கள் பிரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க. நீங்கள் போட்டதை மறுபடியும் பிரிச்சுட்டு ஒரு முறை போடுங்க. மறுபடியும் அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் பிரிச்சுட்டு போட்டு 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 போடுற துண்டை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சிங்கனாக்கா அதில் வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியும், நம்ம வந்து சரியாக தான் போடுறோமா அப்படின்னு. மறுபடியும் அதே மாதிரி பச்சை, நான் இது வந்து கடையில் எப்படி போடுறோன்றது வந்து நான் இப்போ காட்டுறேன். நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக பூ வாங்கிட்டு பூ வாங்கின்னு வந்து வச்சு நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். பச்சை வச்சு முடிச்ச பிறகு மறுபடியும் எல்லோ, இந்த சாமந்தி தான் வச்சு இந்த மாதிரி கட்டு போடுங்க. நீங்கள் கட்ட கட்ட தான் இது வந்து வரும், ஒரே நாளில் வராது எதுவுமே. நீங்கள் டைம் எடுத்து நீங்கள் இதை காட்டணும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்கும்போது கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. மறுபடியும் அதே மாதிரி ரோஸ் வச்சுக்கலாம். இதே மாதிரி மாறி மாறி வரும். ஒரு பச்சை, ஒரு எல்லோ, ஒரு ரெட்டு, மறுபடியும் எல்லோ, பச்சை, எல்லோ, மறுபடியும் ரெட்டு, இந்த மாதிரி வரும். மறுபடியும் எல்லோ, இதே மாதிரி வரி வரியாக போட்டுக்கினே வரணும். ரோஸ் வச்சுட்டு இருக்கிறேன். மறுபடியும் ரோஸ் வைக்கணும். இதே தான் திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டே வரணும். மறுபடியும் ஃபுல்லாக சாமந்தி வளைச்சிடலாம்.
ஃபுல்லாக சாமி வளர்த்து போகிறோம் வாளுக்கு. அவ்வளோதான், அந்த வரைக்கும் போதும். இதே தான் இது மாதிரி போட்டுக்கினே வரணும். நான் வேகமாக போட்டுடுறேன். நாங்கள் இப்போ குச்சி கட்டிடுவோம். பச்சை வச்சு வெறும் பச்சையை வச்சு இந்த மாதிரி சாமந்தி வச்சுக்கலாம். சாமந்தி வச்சு ரோஸ் வச்சோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா பங்குனி வருஷத்துக்கு நல்லாயிருக்கும் மேலே. இதே மாதிரி இன்னொரு துண்டு போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், கடைசியாக காட்டுறேன். இப்படி வச்சு அவ்வளோதான். இந்த மாதிரி கட்டு, ஒன்றுமே இல்லை. இப்படி வைக்க போகிறோம். இது எடுத்துமாயிட்டு இப்படி போட்டு அவ்வளோதான். இப்படி திருப்பிக்கணும். உங்களுக்கு வரலன்னா இப்படி வச்சுக்கோங்க, இப்படி போட்டுருங்க. போட்டு இதை இப்படி வச்சுக்கோங்க, இப்படி திருப்பிங்க, அவ்வளோதான். வைக்கிறீங்க, இப்படி போடுறீங்க, இந்த கையை இப்படி திருப்புறீங்க. இப்படி திருப்பிட்டிங்கன்னா எல்லாம் வந்துடும். கடைசியாக அந்த மாலையை நம்ம போட்டு முடிச்சிட்டோம். இந்த மாலையை பங்குனி உற்சவத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பெருமாளுக்கு மூணாம் வாரம், ரெண்டாம் வாரம், இந்த அஞ்சாம் வாரம் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, புரட்டாசி மாதம் சனிக்கிழமை, அதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாவே இருக்கும். பெருமாளுக்கு, தாயாருக்கு, முருகனுக்கு, மற்ற எல்லா சாமிக்குமே இதை வந்து பொதுவாக யூஸ் பண்ணலாம்.